Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து அதாவது கேரள மாநிலத்தில் ஒரு பாறை. அது பாறைக்கு மேலே பூரா விவசாய பூமி தான். அந்த பாறைக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னா வாணியம்பலம் பாறைன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல தான் கார் பார்க் பண்ணுவாங்க. இங்கே வந்து ஃபீஸ் எல்லாம் கிடையாது, ஃப்ரீ தான். அதாவது இங்கே வந்து காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் அலவுடு. ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். இது வந்து இன்னொரு வீடியோ தான். லென்த்து வீடியோ போட்டால் பார்க்குறக்கு கொஞ்சம் கஷ்டம். இது வாணியம்பலம் பாறை. இது வந்து கீழே கார் பார்க் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கார் பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மேலே வந்து நடந்து போகணும். பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. பூரா இங்கே வந்து ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து ஈவினிங் டைம், சண்டே டைம் வந்து இங்கே வந்து பொழுதுபோக்காக வந்து கொண்டாடிட்டு போவாங்க. ஜாலியாக பொழுதுபோக்கு போக்கிட்டு போவாங்க. இது கேரளா மாநிலத்தில் இருக்கிற ஒரு இடம்தான். அது மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில். இந்த ஊர் பேர் வந்து வாணியம்பலம், வாணியம்பலம் பாறைன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குது. கிளைமேட் வரும் ஜம்முன்னு இருக்குது. இந்த பாறைக்கு மேலே ஒரு சிவன் கோவில் இருக்குது. அந்த சிவன் கோவிலில் நல்ல விசேஷமான நாட்களில் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக வரும். வருங்க, எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்க. ஃபேமிலியோடு தான் எல்லோரும் உட்காந்துட்டுருக்குறாங்க. காரு பைக்கு எல்லாம் வந்துட்டுருக்குறாங்க. கார் பார்க் பண்ணிவிட்டு இங்கே தான். அங்கே மேலே பார்க்கிங் கொஞ்சம் இட வசதி கம்மி. அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற தென்னை மரம், வாழைத்தோட்டம் எல்லாமே தெரியும். இங்கிருந்து பார்த்தா அந்த ட்ரெயின் ரூட்டுமே நல்லா தெரியும். கேரளாவில் இயற்கை ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். கேரளாவில் எந்த மரத்தையும் வெட்ட மாட்டாங்க. அதனால தான் அங்கே வந்து நிறைய மழை பெய்யுது. ஒரு மரத்தையும் கூட அனாவசியமாக வெட்ட மாட்டாங்க. வாணியம்பலம் பாறை ஃபுல்லாக பாறை தான். அதாவது பாறை தான் அடிக்க அந்த அளவுக்கு வந்து பாறையாக தான் இருக்கும். பாருங்கள், பாறைக்கு மேலே தான் எல்லாம் உட்காந்துட்டுருக்குறாங்க. அங்கேருந்து அப்படியே தெரியுது பாருங்க, வீடு, தோட்டம் எல்லாம் மரமாக தான் இருக்குது. மரம் இல்லாத ஒரு ஏரியாவும் கேரளா கிடையாது. பாருங்க, இந்த பாறை பாருங்க, பாறைக்கு மேலே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. இதுக்கு பேர் வந்து வாணியம்பலம் பாறைன்னு சொல்லுவாங்க. வாணியம்பலத்தில் நிறையா இடம் இருக்குது. இந்த வாணியம்பலங்கிறது எங்கே இருக்குன்னா செந்தூரப்பூவே படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல கிளைமேக்ஸ் ஷூட் பண்ணியிருப்பாங்க. பாருங்க, பாறை எத்த பெரிய பாறை இருக்குது பாருங்க. அந்த அதுக்கு மேலே உட்காந்துட்டுருக்குறாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த அந்த வர ட்ரெயின் ரூட்டு, அதாவது நிரம்பூ நிலம்பூர் செல்லும் ட்ரெயின் ரூட்டு இந்த வழி தான் போகுது. ஃபுல்லாக மேலே தான் உட்காந்துருக்குறாங்க. பார்க்குறக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. அந்தளவுக்கு வந்து ஒரு சிறந்த இடம் தான். பூரா பாறை தான். பாறை மேலே தான் இந்த கோவில் இருக்குது. அந்த கோவில் நான் அங்கே போகல, அந்த லாஸ்ட்டில் இருக்குது அந்த கோவில். ஒரு எத்தனை பேர் எப்படி உட்காந்துட்டுருக்குறான்னு பாருங்க. இது ஒரு பொழுதுபோக்கான வீடியோ.
குடும்பம் குடும்பமாக வந்து இங்கே வந்து பொழுதுபோக்காக கழிச்சிட்டு போவாங்க. பாருங்க எத்தனை பேர் உட்காந்துட்டுருக்குறாங்க பாரு. பூரா பாறை தாங்க. அங்கே அந்த கடைசி வரைக்கும் பாறை. நான் அங்கே போய் வீடியோ எடுக்கலை, அங்கே கொஞ்சம் பார்த்து இறங்கணும். வழுக்கிவிட்டா கையோ காலோ முறிஞ்சு போயிடும். அந்தளவுக்கு தான் ஒரு இடம் வாணியம்பலம் பாறை. இங்கே வந்து கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். இந்த வாணியம்பலத்தில் நிறைய பிளேஸ் இருக்குது. இந்த வாணியம்பலங்கிறது செந்தூர் ரயில்வே ட்ராக்கில் தான் அந்த விஜயகாந்த் சார் இறக்குற மாதிரி கிளைமேக்ஸ் ஷூட் பண்ணியிருப்பாங்க. அது ஆல்ரெடி ஒரு வீடியோவில் இப்போ சொல்லியிருப்பேன் நான். பாருங்க எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்க. பூரா ஃபேமிலியாக தான் உட்காந்துட்டுருக்குறாங்க. என்டர்டெயின்மெண்ட் பண்ண வெயில் சமயத்தில் இந்த இடத்துல உட்கார முடியாது. ஆனால் ஈவினிங் டைமில் வந்து ரொம்ப பொழுதுபோக்காக இந்த இடத்துல உட்காந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் குடும்பம் குடும்பமாக வந்து ஃபோட்டோவை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஒரு இயற்கை சம்மந்தமான வீடியோ, அதாவது பொழுதுபோக்கான வீடியோ, ஃபேமிலி ஆடியன்ஸுக்குள்ள பொழுதுபோக்கான வீடியோ தான் இது. அந்த கடைசி வரைக்கும் பாறை தான். அங்கே போகிறாப்புல இருந்தாலுமே நிறைய பேர் அங்கேயும் போய் ஃபோட்டோ எடுப்பாங்க. வர அந்த கம்பி கட்டிகிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு மேலே போகக்கூடாது, கொஞ்சம் டேஞ்சர். இந்த பாறைக்கு மேலே தான் அந்த கோவில் இருக்குது. வரும் கிளைமேட்டாக பார்த்தீங்கன்னா வச்சுங்க அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இது கேரளாவின் இயற்கை வளம் சாய்ந்த ஒரு பூமி. இந்த இடத்துல தான் அந்த கோவில் இருக்குது. ஃபுல்லாக பாறை தான். இந்த கோவிலில் வந்து சிறப்பாக வழிபாடெல்லாம் இருக்குங்க. இப்போ பூரா பா கடைசி வரைக்கும் பாறை தான். உங்களுக்கு சினிமாவில் வர மாதிரி தான் இதுவும் ஒரு பிளேஸு. இதுக்கு பேர் வந்து வாணியம்பலம் பாறைங்க சொல்லுவாங்க. நீங்கள் கூகுள் மேப்பில் அடித்தாலே தெரியும். இந்த ஏரியாக்குள்ளே தான் அந்த டிகே காலனி வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. ஆல்ரெடி ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். இது முற்றிலும் வந்து இயற்கை வளங்கள் அதிகமாக இருக்கிற ஏரியானா மலப்புரம் டிஸ்ட்ரிக்கு தான். மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில் எந்த மரத்தையும் வெட்ட மாட்டாங்க. அதில் ஒரு இடம் தான் இது வாணியம்பலம் பாறை. வாணியம்பலம் பாறையில் நல்லா பொழுதுபோக்கான ஒரு இடம் தான். ஈவினிங் டைம் வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். ஃபேமிலியாக கூட்டம் கூட்டமாக வந்து ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஜாலியாக பொழுதுபோக்கை கழிச்சிட்டு போகிறாங்க. ஒரு கிளைமேட் அந்தளவுக்கு ஜம்முன்னு இருக்குது. நான் ஒரு ஈவினிங் அஞ்சு மணிக்கு டைம் போனனால கிளைமேட் நல்லா ஜம்முன்னு இருக்குது. எல்லாம் ஃபேமிலியோடு தான் வந்திருக்குறாங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.